அனைவருக்கும் வணக்கம். ஜல்லிக்கட்டு தொகுப்பாளர் உங்கள் செங்குட்டுவன். இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் ஒரு ஜல்லிக்கட்டு சிலை திறந்தாங்க. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக ஒரு மாடுபிடி வீரருக்கு ஒரு சிலை என்றால் அது தமிழ்நாட்டிலே திருச்சி மாவட்டத்தில் தான் இருக்குது. உண்மையிலே வாழ்த்துக்கள். மதுரை மண்ணின் மைந்தன் அன்பு நண்பர் ஜல்லிக்கட்டு பயிற்சி மையத்தினுடைய தலைவர் மாடுபிடி வீரர் திரு முடக்கத்தான் மணி அவர்களுடைய புகைப்படத்தை இப்படி சிலையாக வடிவமைத்து ஜல்லிக்கட்டிற்கும் நம்மளுடைய பாரம்பரியத்திற்கும் நம்முடைய வீர விளையாட்டிற்கும் பெருமை சேர்த்திருக்கக்கூடிய திருச்சியைச் சேர்ந்த அத்துணை நண்பர்களுக்கும் அத்தனை அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. சிலையை வடிவமைத்த அந்த சிற்பிக்கும் மனமார்ந்த நன்றி. அருமை நண்பர் திரு முடக்கத்தான் மணி அவர்கள் இந்த ஜெர்சி சீமை மாடு இதை தடை செய்ய வேண்டும் என்று நான் குரல் கொடுத்திருக்கின்றேன். அவ்வப்போது எனக்கு ஊக்குவித்து இப்படியெல்லாம் பேசுங்கள், நாங்கள் ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறோம் என்று அவ்வப்போது இந்த ஜெர்சி சீமை மாடை ஒழிப்பதற்காக, நாட்டின காளைகளை காப்பதற்காக குரல் கொடுத்தவர் முதலில் அவர்தான். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவருக்கு சிலை என்பது திருச்சியில் வைக்கிறது உள்ளபடியே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஒரு மாடுபிடி வீரருக்கு சிலை வைப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது. தமிழனுக்கு கிடைத்த பெருமை ஒரு அங்கீகாரம். அவர்களுடைய ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம், காது குத்து, வெளிநாடு, பஸ்ஸு, ஒரு தீப்பெட்டி, அங்கங்கே ஜல்லிக்கட்டு நடக்கிறது, அத்தனை தொலைக்காட்சி நியூஸ் அத்தனையிலுமே வரும். பட் இருந்தாலும் ஒரு சிலையாக நிரந்தரமாக ஒரு அடையாள சின்னமாக திருச்சியில் அந்த சிலை வைத்தது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. அருமை நண்பர் அன்பு சகோதரர் திரு முடக்கத்தான் மணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.